சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட நடவடிக்கை எடுக்க மேற்கொண்டுள்ள கேரள அரசை கண்டித்து கோவையில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, கோவையில் நடந்து வரக்கூடிய இந்த போராட்டம் குறித்த தகவல்களை சொல்லுங்கள்.
வணக்கம் தேவேந்திரன். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரளா அரசு அணை கட்ட திட்டமிட்டுள்ளது. இதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகிறது. இதற்கு தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினர் தமிழக கேரள எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய கோவை எட்டிமடை அடுத்த காக்காச்சாவடி பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் வி எம் சி மனோகரன் அவர்கள் தலைமையிலாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறனர். குறிப்பாக இவர்கள் முன்வைக்கும் கோரிக்கையை பார்த்தோமானால், சிறுவாணி ஆற்றில் அணை கட்டுவதன் காரணமாக திருப்பூர், கோவை மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் குடிநீர் பாதிக்கப்படும் என்பதன் காரணமாகவும், இங்கு நம்பி இருக்கக்கூடிய பாசன வசதிகள், அதாவது விவசாயிகள் பவானி ஆற்றின் கீழ்ப்பகுதியை நம்பி இருக்கக்கூடிய சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளும் பாதிக்கப்படுவர் என்பதன் காரணமாக இந்த அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். தற்போது இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிற கேரள அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கு நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இது தொடர்பாக தமிழக அரசு கடிதம் எழுதினால் மட்டும் போதாது என்றும், தமிழக அரசு நேரடியாக கேரள முதல்வரை சந்தித்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும், இது மட்டும் இல்லாமல் முதல்வர் பிரதமரையும் நேரில் சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக அவரிடம் கூற வேண்டும் என்பதும் இங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தேவேந்திரன்,
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மற்றும் மாநில காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து யாராவது பங்கேற்றிருக்கிறார்களா? அவர்களுடைய நிலைப்பாடு இதில் என்னவாக இருக்கிறது? அது குறித்த தகவல்கள் உள்ளதா?
இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோமானால் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்திருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவரான வி எம் சி மனோகரன் தலைமையிலாக தான் இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கே நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் அது அந்த மாநில பொதுச் செயலராக மாவட்ட பொதுச் செயலர் மயூரா ஜெயக்குமார் அவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்காங்க. குறிப்பா இவர்களுடைய கோரிக்கைகள் என்னவென்று பார்த்தோமானால், இந்த சிறுவாணி அணை கட்ட முற்றிலுமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது இவங்க பிரதான கோரிக்கையாக இருக்க, சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் தற்போது அகிம்சை முறையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று இருப்பதாகவும், மேலும் இதே போக்கை கேரள அரசு தொடர்ந்து கடைபிடிக்குமானால், அதாவது மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்தால் வந்தால் என்பதன் காரணமாக இந்த எல்லை பகுதியில் மேலும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னா கோவையில இருந்து கேரளா கேரளா செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் பிரதானமாக இந்த வழியில் தான் செல்லக்கூடிய இருக்கிறது. அந்த வழியை நாங்கள் மறித்து விடுவோம், கேரளா செல்லக்கூடிய வாகனங்களை நிறுத்துவோம் என்றும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபடுவோம், போராட்டம் தீவிரம் அடையும் என்பதும் இவர்கள் தெரிவித்திருக்காங்க. தேவேந்திரன்.
ஷெர்லி, கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் கோவை மாவட்ட மக்களின் ஆதரவு எந்த அளவிற்கு உள்ளது?
கோவை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த சிறுவாணி ஆறு அப்படிங்கிறது கோவையிலிருந்து துவங்கக்கூடியது. இந்த ஆறு கேரளா வழியாக சென்று பின்பாக பவானி ஆற்றின் கீழ்ப்பகுதியில் கலக்கக்கூடியதா இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை காவிரிக்கு அடுத்தபடியாக ஒரு ஜீவநதியாக கருதக்கூடியது பவானி ஆறு. அந்த பவானி ஆறில் ஒரு முக்கிய நதியானது இந்த சிறுவாணி நதி. இந்த சிறுவாணி நதி என்பது கோவை மக்களின் குடிநீர் ஆர்வாதத்தை, அதாவது கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை சுமார் எண்பது சதவீதம் குடிநீர் ஆனது இந்த சிறுவாணியை நம்பிதான் இருக்கிறது. இந்த சிறுவாணியிலிருந்து வரக்கூடிய பில்லூர் திட்டம் ஒன்று, குடிநீர் திட்டம் ஒன்று மற்றும் பில்லூர் குடிநீர் திட்டம் ரெண்டு ஆகியவை இந்த சிறுவாணியை நம்பிதான் இருக்கிறது. எனவே இந்த அணை கட்டுவதன் காரணமாக கோவை மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவர். எனவே இந்த அணை கட்டுவதற்கு கூடிய அனைத்து போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்திருக்கிறதை கூறலாம். தேவேந்திரன்.
ஷெர்லி, உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.